மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் தொடர்ந்து சக்கர தியானத்தில் எந்தெந்த சக்கரத்தை எப்படி எப்படி இயக்குவது அப்படிங்கிற காணொலியை தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோம். போன காணொலியில் விசுத்தி சக்கரம் எப்படி இயங்கும், எப்படி இயக்குவது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். இந்த காணொலியில் ஆக்ஞா சக்கரத்தை எப்படி இயக்குவது, அது எப்படி இயங்கும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போது ஆக்ஞா சக்கரத்தை வந்து இயக்கிறதுக்கு யோக முறையால் மட்டும்தான் முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. யோக முறையாலையும் முடியும், மந்திர ஜபத்தாலையும் முடியும், தீராத பக்தியினாலையும் நெற்றிக்கண் திறக்கும். அதுக்கப்புறம் குரு நெற்றிக்கண் திறந்த ஒரு சித்தரோ ஒரு முனிவரோ உங்களை வந்து நெற்றியில் கை வச்சு அவர் முயற்சி பண்ணாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்கும். நீங்கள் எந்த பயிற்சியும் பண்ண வேண்டியதில்லை. நெற்றிக்கண் திறந்த ஒரு சித்தர் போன்ற ஒரு ஆத்மா வந்து உங்கள் நெத்தியில் கை வச்சு திறந்தாருன்னா நெற்றிக்கண்ணை திறந்துடும். புரியுதுங்களா? இப்போ நான் சொன்ன இந்த நாலு வகையிலுமே நெற்றிக்கண் திறக்கும். இந்த நாலு வகையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்போது மந்திர ஜபத்தால் நெற்றிக்கண் திறக்க முடியும் திறக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். மந்திர ஜபம்னா எந்த மந்திரத்தை சொன்னால் நெற்றிக்கண் திறக்கும் அப்படின்றத சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் பஞ்சாட்சர மந்திரத்தில் ஐந்து எழுத்து மந்திரத்தில் சிவனுடைய ஐந்து எழுத்து மந்திரத்தில் சிவாய நமன்ற அந்த மந்திரத்துக்கு கண்டிப்பாக நெற்றிக்கண் திறக்கும். சிவாய நமன்ற மந்திரம் ஐந்து எழுத்து மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு எட்டாயிரம் முறை ஜபம் பண்ணால், நாள் ஒன்றுக்கு எட்டாயிரம் முறை ஜபம் பண்ணி எட்டு வருட காலம் ஜபம் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக நெற்றிக்கண் திறக்கும், அஷ்டமா சித்தி அடைய முடியும்னு திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. அதை நான் இந்த இடத்துல தெரியப்படுத்த விரும்புகிறேன். திருமூலர் சொன்ன வாக்குப்படி ஒரு நாளைக்கு எட்டாயிரம் முறை வருஷம் போ எட்டு வருஷத்துக்கு இந்த எட்டாயிரம் எட்டாயிரமாக ஜபம் பண்ணோம்னா நெற்றிக்கண்ணும் திறந்துடும், அஷ்டமா சித்தியும் நீ அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சிவாய நம மந்திரத்தை நாள் ஒன்றுக்கு எட்டாயிரம் முறை சொல்ல முடியுதோ இல்லையோ, ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறையாவது சொன்னீங்கன்னா ஒரு பனிரெண்டு வருட காலம் அல்லது ஒரு இருபது முப்பது வருட காலம் சொல்லும்போது முப்பது வருஷம் சொன்னீங்கன்னா ஒரு கோடி மந்திரம் ஆகிடும். புரியுதுங்களா? முப்பது வருஷம் டெய்லி ஆயிரத்தெட்டு மந்திரம் சொன்னீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு கோடி மந்திரம் சொல்ல முடியும் நம்ம. இந்த மாதிரி ஒரு முப்பது வருட காலம் நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இப்போ மந்திர ஜபத்துப்படி எப்படி நெற்றிக்கண் திறக்கணும்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது பக்தி. பக்தி ரொம்ப தீராத பக்தியால் இந்த நெற்றிக்கண் திறக்கும்னு சொல்லியிருந்தேன். அது எந்த மாதிரி பக்தி இருக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ சிவபெருமானுடைய உருவ படத்தையோ சிவலிங்கத்தையோ அல்லது சிவநாமத்தை காதில் கேட்ட உடனே நம்ம கண்ணில் தண்ணி வரணும். இப்போ சிவலிங்கத்தை பார்த்தோன்னே நம்ம கண்ணில் தண்ணி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்கிற நிலையில் இருக்குன்னு அர்த்தம். எப்போ வேணாலும் உங்களுடைய நெற்றிக்கண் திறக்கலாம். சிவநாமத்தை கேட்ட உடனே கண்ணில் தண்ணி வரணும். சிவனுடைய உருவத்தை பார்த்தோன்னே கண்ணில் தண்ணி வரணும். இந்த மாதிரி சிவன் கோயிலுக்கு போகணும்னு கோயிலுக்கு அடி எடுத்து வச்ச உடனே கோயிலுக்குள்ளே நுழையும் போதே சிவன் அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சுன்னா அந்த மாதிரி உருகிற பக்திக்கு நெற்றிக்கண் கண்டிப்பாக திறக்கும். இது வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு முறை அவருடைய வாழ்க்கை வரலாறுல அவர் ஒரு முறை இதை சொல்லியிருக்காரு. நீ அவர் சொன்னது வந்து வேற, ராம நாமத்தையோ கிருஷ்ணர் நாமத்தையோ நீ ஒரு முறை சொன்ன உடனே உன் கண்ணில் தண்ணி வருதுன்னா நீ எந்த தியான பயிற்சியும் செய்ய வேண்டாம், எந்த மூச்சு பயிற்சியும் செய்ய வேண்டாம், உன்னுடைய வேலை ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னது. அதையே நான் அடியன் வந்து சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கும் சொல்கிறேன். ஏன்னா வழிபாட்டில் வேணால் மாறுதல் இருக்கிறான், ஆனால் நம்மளுக்கு நடக்கக்கூடிய பக்தி ஒன்று தான், நாம் வைக்கக்கூடிய பக்தி ஒன்று தான். நம்ம சிவன் மேலே பக்தி வச்சாலும் பெருமாள் மேலே பக்தி வச்சாலும் கண்ணில் தண்ணி வரணும், ஆன்மா உருகணும், சுய நினைவை மறக்கணும், சுற்றி இருக்கிற நினைவுகளை நாம் மறக்கணும். அப்போ தான் இந்த பக்திக்கு தான் நெற்றிக்கண்ணே வந்து துறக்கும். புரியுதுங்களா? பக்தியின் மூலிமா எப்படி திறக்குன்றதை சொல்லிட்டேன். இப்போ குருவுடைய அருளால் எப்படி திறக்கும்? இப்போ சித்தர்கள் நெற்றிக்கண் திறந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து நம்மளுடைய நெற்றியில் கை வச்சு ஓப்பன் பண்ணாங்கன்னா நெற்றிக்கண் திறந்துடும். ஆனால் அவங்க வந்து ஏன் நம்ம க நெத்தியில் வந்து கை வைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? நாம் மனதாலையும் அறிவாலையும் ஒழுக்கத்தாலையும் ரொம்ப சிறந்து விளங்கினோம்னாக்கா சித்தர் பெருமக்கள் அவங்களே தேடி வருவாங்க. இப்போ நம்மள நிறைய பேர் வந்து ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் இதை நாம் தேடிக்கிட்டு இருப்போம். நெற்றிக்கண்ணு திறக்கிறதுக்கு யாராவது ஒரு குரு வர மாட்டாங்களா? ஏன் நெற்றிக்கண் திறக்கிற மாதிரி குரு யாராவது ஒருத்தர் நமக்கு கிடைச்சிட மாட்டாரா? ஏன் இந்த சித்தர்களுக்கெல்லாம் எவ்வளோ சக்தி இருந்தும் அவங்க ஏன் நம்மளுக்கு திறந்து விட மாட்டுறாங்கன்னு நம்மளுக்குள்ள ஏக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் திறந்து விட மாட்டுறாங்கன்னா தப்பு நம்ம மேலே தான் இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி நம்ம நடக்கிறோமா? அவங்க சொல்கிற மாதிரி நம்ம சாப்பிட்றோமா? அவங்க சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்து காட்டுறோமா? அவங்க சொன்ன மாதிரி ஒழுக்கமாக இருக்கோமா? இப்படியெல்லாம் இருந்தால் நாம் எந்த அளவுக்கு குருவை தேடுறோமோ அதை விட அதிகமான ஆர்வத்தில் அவங்க சீடர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கலிகாலத்தில் வந்து இப்படி ஒரு மனிதன் கிடைக்கிறது கஷ்டம், ஒரு நல்ல சீடன் கிடைக்கிறது கஷ்டம். நல்ல குரு ஆல்ரெடி இருக்காங்க, எந்த எத்தனை யுகம் போனாலும் அந்த நல்ல குருமார்கள் இருக்காங்க, வருவாங்க, அவங்களால இந்த எதை வேணாலும் நம்மளுக்கு செய்ய முடியும். ஆனால் நல்ல சீடன் இங்கே இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. அந்த சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில், சித்தர்கள் இருந்த காலத்தில் வந்து கோடியில் ஒருத்தருக்கு தான் நெற்றிக்கண் திறக்குமா. ஆனால் இந்த கலியுகத்தில் நூறு கோடி ஒருத்தர், நூறு கோடியில் ஒருத்தருக்கு தான் நெற்றிக்கண்ணை திறந்து விடுவாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த காலம் அந்த அளவுக்கு ரொம்ப கேடுகெட்ட அநியாயங்களும் அக்கிரமங்களும் நிறைந்த ஒரு காலம். ஆனால் இந்த காலத்திலையும் ஒழுக்கமாக மனசளவுலையும் அறிவாலையும் ஆன்மாவலையும் பரிசுத்தமாக யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காம இருக்கிற ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக அந்த சித்தர்களில் ஒருத்தர் வந்து நெற்றிக்கண் திறந்து விடுவார். இது சத்தியம். ஏன்னா அவங்க யாருக்கும் சாவு கிடையாது, அவங்க என்னைக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம நல்ல பக்தியோட பக்தி சிரத்தையோட ஒழுக்கமாக நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு நெற்றிக்கண் திறந்து விடுவார்கள். இது ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி சொல்கிறதுலேயே இது ரொம்ப முக்கியமான விஷயம். நெற்றிக்கண் குருவர்களால் திறக்கணும்னா அந்த குரு என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை பூரா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த குரு நம்மளுக்கு வருவார். ஆனால் இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது. இப்போ யோக முறையில் எப்படி இந்த நெற்றிக்கண்ணை திறக்க முடியுன்றதை சொல்கிறேன். யோக முறையில் உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்கணும் அப்படின்னாக்கா பனிரெண்டு வருட காலம் ஒரு நேர உணவு எடுக்கணும். அதாவது மூன்று நேர உணவு சாப்பிட்றவங்க ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ரெண்டு நேர உணவு சாப்பிடணும். அதுக்கு அடுத்த பன்னெண்டு வருஷம் ஒரு நேர உணவு கொண்டு வரணும். இப்படி படிப்படியாக குறைச்சி கடைசி ஒரு பன்னெண்டு வருட காலம் ஒரு நேர உணவோடு இருக்கணும். அந்த ஒரு நேர உணவு எடுத்துட்டு மீதி நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் உக்காந்து அமைதியாக தியானம் பண்ணணும். அதுக்கப்புறமா நாடி சுத்தி, ஒரு நாளைக்கு நாடி சுத்தி எவ்வளோ பண்ணணும், பிராணாயாமம் எவ்வளோ பண்ணணுன்ற ஒரு கணக்கு இருக்குது. முறையாக ஆறு மாத காலம் நாடி சுத்தி செஞ்சுருக்கணும். ஆறு மாத காலம் நாடி சுத்தி செய்யணும். இரண்டு வருட காலம் பிராணாயாமம் பண்ணணும். இந்த இரண்டு வருட காலமும் பிராணாயாமம் எந்த அளவில் பண்ணணும் அப்படின்னாக்கா பதினாறு மாத்திரை அளவு பூரகம், அறுபத்தி நாலு மாத்திரை அளவு கும்பகம், முப்பத்தி ரெண்டு மாத்திரை அளவு ரேசகம். அதாவது பூரகம்னா மூச்சை உள்ளே இழுக்கிறது, கும்பகம்னா மூச்சை உள்ளே நிறுத்துறது, ரேசகம்னா மூச்சை வெளிவிடுவது. மூச்சை உள்ளே இழுத்து உள்ளே நிறுத்தி வெளியே விடுறது தான் பூரகம், ரேசகம், கும்பகம்னு சொல்லுவாங்க. இதை டோட்டலாக பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சு பதினாறு மாத்திரை அளவு, அதாவது பதினாறு எண்ணுற வரைக்கும் உள்ள மூச்சை இழுக்கணும். அறுபத்தி நாலு எண்ற வரைக்கும் மூச்சை உள்ளே நிறுத்தணும். முப்பத்தி ரெண்டு எண்ற வரைக்கும் மூச்சை வெளிவிடணும். இந்த மாத்திரை அளவுப்படி இந்த பிராணாயாமத்தை ரெண்டு வருட காலம் பயிற்சி செய்யணும். ரெண்டு வருட காலம் இந்த பயிற்சி தொடர்ச்சியாக செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த நெற்றிக்கண் திறக்கிறதுக்குன்னு ஒரு வாசி யோகம் இருக்குது. அந்த வாசி யோகத்தை செய்யணும். அந்த வாசியை செய்யணும், புரியுதுங்களா? அந்த வாசி தெரிஞ்ச குருமார்கள் குருமார்கள்கிட்ட போய் அந்த வாசியை நீங்கள் கற்றுக்கிட்டு வந்து முறைப்படி செய்யணும். அல்லது நீங்கள் இந்த நிலை இந்த ப இந்த பக்குவத்திலேயே இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த குருவே உங்களை தேடி வந்து அவங்களே கொடுத்துட்டு போவாங்க. பெரிய பெரிய மகான்களுக்கெல்லாம் அப்படித்தான் நடந்திருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் வாசி யோகத்தை தேடி போகிறத விட அந்த வாசி யோகம் தெரிஞ்ச குருமார்கள் கரெக்டாக வந்து சரியாக உங்களுக்கு அதை செயல்படுத்திட்டு போவாங்க. இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த நெற்றிக்கண் திறக்கிறதுக்கு ஒரு நேர உணவு பன்னிரெண்டு வருட காலம் எடுத்துருக்கணும்னு சொன்னேன். அந்த பன்னெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உணவும் எடுக்கக்கூடாது. மூலிகை மூலிகை தெரிஞ்சிருக்கணும். இந்த நெற்றிக்கண் திறக்கிறதுக்குன்னு சில மூலிகைகள் இருக்குது. அதில் வள்ளல் பெருமான் ஒரு அஞ்சு மூலிகை சொல்லியிருக்காரு. அந்த அஞ்சு மூலிகை என்னன்னாக்கா கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, புளியாரை, வல்லாரை. இந்த அஞ்சு மூலிகையும் ஞான மூலிகைன்னு சொல்லி அவருடைய அருட்பெருஞ்சோதி அகவல் அந்த புக்கில் அவர் சொல்லியிருக்காரு. அதை படித்து தெரிஞ்சுக்குங்க. அந்த மூலிகை தெரிஞ்சவங்கக்கிட்ட போய் அதையும் கற்றுக்கிட்டு அதையும் உட்கொள்ள வேண்டும். இந்த அஞ்சு மூலிகை தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, கரிசலாங்கண்ணின்ற ஒரே ஒரு மூலிகையவாவது தினசரி தினம் தினம் சிறிதளவு பச்சையாகவோ வேக வைத்தோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உள்ள உடம்புக்கு சாப்பிட்டீங்கனாக்கா இந்த மூலிகை வந்து முக்திக்கு உபாயம் செய்யும் சொல்லியிருக்கார். அதாவது முத்தி முத்தி அடையிறதுக்கு மூலிகைன்னு எதுனா இருக்கா? ஆனால் முத்தியே அடைய வைக்கக்கூடிய மூலிகை இந்த கரிசலாங்கண்ணின்றத வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. அடியன் வந்து கரிசலாங்கண்ணி சாப்பிட்ருக்கேன். நீங்கள் கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசு முசுக்கு இதெல்லாம் கஷாயம் போட்டு சாப்பிட்ட உடனே இந்த நெற்றிக்கண்ணில் ஒரு சுழற்சி ஏற்படுறத இந்த சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் தெரியும். இதை காய்ச்சி குடித்தவங்களுக்கு பூரா தெரியும். இந்த கரிசலாங்கண்ணி மென்று பச்சையாக கூட மென்ன உடனே இந்த தொண்டை விசுத்தி சக்கரத்துலேயும் இந்த ஆக்ஞா சக்கரத்துலேயும் ஒரு சுழற்சி ஏற்படும். இது சத்தியமான உண்மை. புரியுதுங்களா? நெற்றிக்கண் திறக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொன்ன மூலிகைகளை பூரா சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னாக்கா கரிசலாங்கண்ணி ஒரு மூலிகையாவது தினம் தினம் நாலு நாலு தலை கொஞ்சோண்டு பச்சையாவது சாப்பிட்ருங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நெற்றிக்கண் திறக்கிறதுக்கு பேர் உதவியாக இருக்கும். புரியுதுங்களா? இதுக்கடுத்து ஒரு நேர உணவு, அதுக்கப்புறம் இந்த மூலிகை, அதற்கப்புறம் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு மௌனம். மௌனம் எவ்வளோவுக்கு அமைதியாக மௌனமாக இருக்கீங்களோ பேச்சால் நிறைய ஆற்றல் செலவாகும். பேச்சை குறைச்சோம்னாலே நம்மளுடைய ஆற்றல் வந்து அதிகமாக சேவாகும், சேமிக்கப்படும். புரியுதுங்களா? நெற்றிக்கண் திறக்கணும்னாக்கா மௌனம் அதிகமாக இருக்கணும். நான் இப்போ சொல்கிறது பூரா யோக முறை, இதில் பக்திக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. புரியுதுங்களா? ரொம்ப அமைதியாக இருக்கணும், கோபம் வரக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், சுத்த சாத்வீக உணவாக இருக்கணும். அந்த உணவு கூட ஒரு நேரம் தான் எடுக்கணும். அந்த ஒரு நேரமும் எடுக்காமல் போகிறது உங்களுடைய பக்குவ நிலையை பொறுத்து இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் கடைபிடிக்கணும். அதாவது மௌனம் இருக்கணும், ஒரு நேர உணவு எடுக்கணும், இந்த நான் சொன்ன இந்த மூலிகை சாரி வள்ளல் பெருமான் சொன்ன இந்த மூலிகைகளையும் நீங்கள் தினசரி உட்கொண்டீங்க அப்படின்னாக்கா நெற்றிக்கண் திறக்கும்போது உங்களுக்கு உடம்புல எந்த வித பிரச்சனையும் வராது. புரியுதுங்களா? இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தனியாக வாசி யோகம்னு ஒன்று இருக்குது. நெற்றிக்கண் திறக்கிறதுக்குன்னு தனி வாசி யோகம் இருக்குது. அதை நான் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. நீங்கள் அது தெரிஞ்ச குருமார்கள்ட்ட போய் அதை கற்றுக்கங்க.
இந்த நெற்றிக்கண்ணை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு விரிவாக எவ்வளவுக்கு தெளிவாக முடியுமோ அவ்வளோக்கு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாமல் எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி படிங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு விளக்கம் கொடுத்தேன். நம்ம காணொலியை பார்க்குற எல்லா மக்களுக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா மக்களுக்கும் நன்றி. இது வரைக்கும் நான் நன்றியே சொன்னது கிடையாது, இந்த காணொலியில் சொல்லிக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா மக்களுக்கும் நன்றி. என்னுடைய காணொலியை பார்க்குற எல்லா மக்களுக்கும் நன்றி. எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் இறைவன் அருள் புரியட்டும். சிவாய திருச்சிற்றம்பலம். அகத்தியர் திருவடி போற்றி.